ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல் பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்றாம் பாகமோ ஒன்றாம் பாகமான ஒன்றாம் ராசியான மீன ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இந்த மீன ராசியில் என்னென்ன நட்ச நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த சாரத்தின் வடிவாக உங்களோட புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி அது செயல்பட்டு எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாருன்னு அந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்க இந்த பதிவானது நாங்கள் வந்து மீ மீன லக்கணம் மீன ராசிக்காரத்தை இந்த பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தி நடந்ததுனாக்கா இந்த பதிவுகள் அப்படியே லக்கண பாவ ரீதியாக உங்களுக்கு அப்படியே செட் ஆகும். நீங்கள் அப்படியே பலனை பார்த்து பலனை தெரிஞ்சு நீங்கள் செயல்பட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது ஆண்டு வரை உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அது பத்தொம்பது ஆண்டு செயல்பாட்டில் இருக்கும். அப்போ சனி திசையில் புதன் புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடம் எட்டு எட்டு மாதங்களும் ஒம்பது நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது வந்து எத்தனை கூடிய திசை அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினொன்று கூடிய பன்னெண்டு கூடிய திசை. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடியவன் ஏழு கூடியவனுடைய திசை இந்த புத்தி. ஓகேங்களா?
இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஒன்றாம் பாகமான மீ மீன லக்கண ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குன்னு பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வரை இருக்கும், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புத்திநாதன் புதன் பகவான் இந்த இடத்துல இருக்கிறாருனாக்கா அப்போ லக்கணத்துக்கு புதன் இருக்கிறாருங்களா? அப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவருக்கு காலபுருஷனுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீச்சமான வீடு இல்லைங்களா? அப்போ அந்த நீச்சமான வீடுங்கிற போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் வாங்கின வாங்கின சாரம் பண்ணாங்க. அப்போ வந்து புஷ்கர மாதம் வாங்குறாரு. அப்போ இன்னும் என்ன என்ன சாரம் வாங்குறாரு? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அப்போ பார்த்தீங்கன்னா குருவோட சாரம் வாங்குறாரு. அப்போ ஒன்று கோடி பத்து கோடி சாரம் வாங்குறாரு. அப்போ இதை என்ன சம்மந்தப்படுதுங்க? ஒன்று சம்மந்தப்படுது, பத்து சம்மந்தப்படுது. ஓகேங்களா? ஒன்று சம்மந்த பத்து சம்மந்தப்பட்டு நாலு ஏழு சம்மந்தப்பட்டு இந்த புதன் நேரத்தில் இப்போ நம்மளுக்கு புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன இருக்கும்? நீச்ச புத்தி. ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு நீச்ச புத்தியாக தான் இது செயல்படும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு செயல்ப செயல்பாடு நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தசை பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு கோடி தசை. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த இந்த கணக்கு போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாவகத்தோடைய சுய சுயசாத அவ்வளோ பாவத்தோட சாய சாதத்துலேயே இந்த புத்திநாதன் இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாசல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லும்படியான யோகத்தை கொடுக்காதுங்க இந்த அமைப்பில். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா பொழுது செலவு வைக்கும், தாயார் பொழுது முடங்கிக்குவாங்க, நம்மளே பார்த்தீங்கன்னா உடம்பு சுகஸ்தானம் இருக்காது. ஓகேங்களா? மனைவியோட ஆரோக்கியம் இருக்காது, மனைவியோட அந்யோன்யம் இருக்காது. ஓகேங்களா? மனைவிட்ட பெருசாக நாம் வந்து சாதிக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனைவி ஒண்டி மனைவி கீழே நம்ம பயணிக்கிற மாதிரி இருக்கும், தாயார்கிட்ட நம்ம கும்பிடு போட்டு பிழைக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட உடம்பு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை போல் ஒரு ஒரு நேரம் இருக்காது. நம்ம ஒரு உயர்கல்வி உச்சக்கல்வி படிச்சுட்டு போனால் இப்போ கல்வி ஒரு த தரமான கல்வி படித்து படிச்சுட்டு ஒரு வாய்ப்பு இருக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி வாய்ப்பு இருந்தால் அதாவது தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நிலையான தொழில் இருக்க மாதிரி நிலையான தொழில் இருக்காது, தொழில் ஜெயிக்க முடியாது. ஓகேங்களா? பெருசாக எதையும் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி வாய்ப்பு அப்பப்போ நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சாதம் இருக்குதுங்க? அங்கே வந்து உத் உத் உத்திரட்டாதி சாதம் இருக்குது இல்லைங்களா? அப்போ உத்திரட்டாதி சாதத்தில் உங்களுடைய புத்த புத்திநாதனாகிய மூணு நா நாலு கூடியவன் ஏழு கூடியவன் புத்திநாதன் புதன் பகவான் அங்கே நீச்சம் பெற்று இந்த புத்தி நடந்தால் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ ஒன்று ஒன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்பட்டு நாலு ஏழு அங்கே சம்மந்தப்படுறாங்க. அப்போ பார்க்க போனீங்கன்னா நம்மளோட தூரத்து பயணம் நம்மளுக்கு ஆகாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூத்த மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய உதவிகரமாக இருப்பாங்க, உதவிகரமாக இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காது. மனைவியோட சப்போர்ட் இருக்கும்போது பெருசாக இருக்காது. அவங்க கீழே இறங்கி கீழே பணிஞ்சு போனோம்னாக்கா நம்மளுக்கு உண்டான சோபம் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாத புதி புரியாத புதிராக இந்த காலகட்டம் போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது புத்தி பார்த்து பார்த்தீங்கன்னா எத்தனை ரெண்டு வருடமும் ரெண்டு வருடம் எட்டு மாதம் நம்ம ஒம்பது மாதம் ஒம்பது நாட்கள் வரை இருக்குதுங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் நாலு மாதம் நாலரை நாட்கள் வரை இந்த நம்ம ஒன்றும் பண்ண முடியும். அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பிடி கொடுத்து கொஞ்சம் ஜெயிக்கிற அளவுக்கு இருக்குங்க. ஜெயிக்கிறதுன்னு ஓரளவு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? ரேவதி சாரம் இருக்குதுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புத்தினாலும் சுயசாரம் இல்லைங்களா? அப்போ ஒன்று சம்மந்தப்படுது, ஒன்றாம் பாவம் சம்மந்தப்படுது, நாலு ஏழு டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன அர்த்தங்க? சுத்தமாக நீச்சு. அப்போ என்ன அங்கே என்ன பண்ணுங்க? கண்டிப்பாக கட்டு கட்டாயமாக இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் திருமணம் ஆகுதுனாக்கா திருமணம் ஆக ஆகலைன்னு தான் சொல்லுங்க, ஆகாது அப்படி சொல்லலாம். அப்படி திருமணம் ஆகுதுனாக்கா அப்போ நீச்சம் நீ நீச்சப்பட்ட பிள்ளை தான் கட்டணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதை பொண்ணை கட்டுறது, ஒரு கட்டு பொண்ணு கட்டுறது, டைவர்ஸ் ஆகி க இருக்கிற பொண்ணுங்களை கட்டுறது, இந்த மாதிரி அமைப்பு தான் கட்டணுமே தவிர வீடு வாசல் எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்க. அப்போ நிலையான வீடு வாசல் நம்ம இருக்காது. நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா நம்மள ஆரோக்கியமும் சுகப்பாடு இருக்காது. உயர்கல்வி படிப்புனா படிச்சுட்டு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்காதுங்க. அப்போ வீடு வண்டி வாங்கணும், மனைவியை தேடி வருவாங்கன்னு பார்த்தோன்னா தேடி வந்து இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பெருசாக வ வலு இருக்காதுங்க. கூட்டாளி வந்து கூட இருப்பாங்க, நம்மளுக்கு உதவிகரம் இருக்க மாட்டாங்க. மனைவி கூட இருப்பாங்க, வலு ஒரு வலு இருக்காது. அம்மா கூட இருப்பாங்க, வலு இருக்காது. வண்டி வாகனம் கூட இருக்கு, நம்மளாம் எடுத்து செயல்பட சரி சரி படுத்தி இப்போ செயல்படுத்தி கொண்டு போக முடியாது. இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம வந்து ஒரு வலு கூற்றியே போகிற மாதிரி சூழ்நிலையை தள்ளப்படுவோங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அதை பார்த்து ப பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள், சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.